Friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வித்தியாசமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. அதாவது கடையில் வாங்க ரெடிமேட் சப்பாத்தி வச்சு பூரியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாட்டு எம்டி சால்னா, அதாவது தக்காளி வெங்காயத்தை வச்சு ஒரு அட்டகாசமான சுவையில் ஒரு சால்னாவும் செய்ய போகிறேன். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். ரெடிமேட் சப்பாத்தி எடுத்திருக்கேன். இப்போ எல்லா கடைகள்லேயும் இது கிடைக்கும். நம்ம சப்பாத்தியை சுட்டு சாப்பிட்றதோட பூரியாக செய்து சாப்பிட்டா குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதை இப்போ நாலாட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்படி நல்லா மடித்து உங்களுக்கு என்ன சைஸில் கட் பண்ணணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. நாலாட்டு இல்லைன்னா எட்டாட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. பாருங்கள், இதை கட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சிட்டு அதை ஒரு சைடில் வச்சுருங்க. இப்போ நம்ம அதுக்கு சால்னா செய்ய போகிறோம். எம்டி சால்னா, தக்காளி வெங்காய சால்னா செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு டீஸ்பூன் கசகசாவை எடுத்து 10 நிமிஷத்துக்கு முந்தையே ஊற போட்டு வச்சுருக்கேன் சுடு தண்ணியில். அது கூட 5 முந்திரி பருப்பையும் போட்டுக்கிடுங்க. 5 முந்திரி பருப்பு இருந்தால், என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லை, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், அது கூட ஊற வச்ச கசகசா, 1 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 4 சின்ன வெங்காயம் இதையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. நல்லா அரைப்படைச்சி நல்லா நைஸாக அரைச்சி இது ஒரு பக்கத்தில் வச்சுருங்க. இப்போ குக்கர் அடுப்பில் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு அன்னாசி பூவில் ஒரு சின்ன துண்டு போட்டிருக்கேன். நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பச்சை மிளகாயும் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கண்ணாடி பதம் வரணும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இதுக்கு நான் தக்காளி பெரிய சைஸ் தக்காளியில் 2 எண்ணெய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன சைஸ்னால் 3 எடுத்துக்கிடுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வாரதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுருங்க. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டு. கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரணும் தக்காளி. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது இல்லை அப்படின்னாக்கி ஒரு 6 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை நல்லா இடித்து வச்சிடுங்க. நான் இடித்து தான் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை போகணும். இப்போ பச்சை வாசனை கொஞ்சம் போயிட்டு தக்காளியும் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு சின்ன கைப்பிடி அளவு பாருங்கள் மல்லிக்கீரை, புதினா ரெண்டையும் போட்டிருக்கேன். புதினா கண்டிப்பாக போடுங்க. பாருங்கள், இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கிட்டு அப்படின்னா தான் பச்சை வாசனை போனால் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ மசாலாவை போட்டுருவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், பாருங்கள், மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போட்டுடுங்க. இது 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். நான் ரெடிமேட் மசாலா தான் போட்டிருக்கேன். ரெடிமேட் மசாலா இல்லைன்னா 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா இவ்வளோ போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக ஜீரகத்தூள் இவ்வளையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுருவோம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டு. இப்போது நம்ம மிக்சி ஜாரை கழுவி அதில் உள்ள தண்ணியை அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக விடுங்க. நம்ம இன்னும் குக்கரை மூடி நல்லா 2 விசில் போடுற நேரத்தில் கொஞ்சம் கெட்டியாக வந்துடும். நல்லா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கிளறி உப்பு பார்த்துருங்க. கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா கிளறி விட்டுருங்க. விட்டு இதை குக்கரை மூடி வச்சுருங்க. மூடி வச்சு விசிலை போட்டு ஒரு 2 விசில் வரட்டு. மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வரணும். 2 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷர்லாம் அடங்கின உடனே நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா வாசனையாக கம கமன்னு வாசனையாக இருக்குது. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். கம கமன்னு இருக்குது. நல்லா டேஸ்ட்டாட்டும் இருக்கும் அந்த இது சால்னா. இப்போ இது இருக்கட்டு. நம்ம இந்த பூரியை பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம இப்போ கட் பண்ணி வச்ச சப்பாத்தியை பாருங்கள். இதை உங்களுக்கு என்ன இதே போல் சின்னதாட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம பொரிக்கிறதை பார்த்துடலாம். எண்ணெய் காய்ஞ்ச உடனே பாருங்கள் போட்டுட்டு உடனே கொஞ்சம் அமர்த்தி விட்டுருங்க. அப்படின்னா தான் பொதிஞ்சு வரும். பாருங்கள், இப்படி பொங்கி வருது பாருங்கள். நல்லா முருகலாக பொரித்து எடுக்கணுனாலும் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். உங்களுக்கு எப்படி எடுக்கணுமோ அப்படி எடுத்துக்கிடுங்க. பாருங்கள், பாருங்கள், அடுத்த பூரியும் போட்டாச்சு. பாருங்கள், எவ்வளோ அழகாக பொங்கி வருது பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு சின்ன துண்டு வேணுன்னா இப்படி நான் சின்ன துண்டும் பொரிச்சேன் பாருங்கள். அதுவும் நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள். இது ஒரு ஷேப்பில் இருக்குது பாருங்கள்.
இதையும் எடுத்துருங்க. இப்படியே நம்ம எல்லாம் சுட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு தேவைக்கு சுட்டு எடுத்துடுங்க. பாருங்கள், எம்டி சால்னாவும் ரெடி ஆயிட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூரி ரெடிமேட் பூரி. இதை சின்ன குழந்தைகளுக்கு செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.